இந்த காணொளியில் நாம் காணவிருப்பது வாடிவாசலிலிருந்து வெளிவரும் காளை எல்லைக்கோட்டை
வெளியே
விட்றா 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 விட்றா
தாண்டிய பின்பு இளையோர் மற்றும் இளைஞர்கள் ஓடி வரும்
பிடிக்க கூடாது. என்ன இது ஃபர்ஸ்ட் வார்னிங். கயிறோட வர மாட்டை பிடிக்க கூடாது.
அடுத்த மாடு
காளையை தொட்டு பார்க்க முயற்சி செய்வதும் மற்றும் காளையுடன் வந்தவர்கள் உரிமையாளர்கள் காளையை
அடுத்த வெளியே போ. மாட்டுக்கார வெளியே போய். அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நீ மாட்டுக்காரி வெளியே போ.
மதுரை பொதுக்கொம்பு முத்துராமன் மாடு.
கயிற்றில் கட்டி
பீரோ இந்த மாட்டை பிடிச்சா கோடாங்கிப்பட்டி கோபன் மகன் கிருஷ்ணன் வழங்கும் பீரோ.
பிடித்துச் செல்ல முயல்வதையும் காணலாம்.
இந்த மாட்டை பிடிச்சா வாடு வருது. இந்த மாட்டை பிடிச்சா கோடாங்கிப்பட்டி கோபன் மகன் கிருஷ்ணன் வழங்கும் ஒரு பீரோ. மாடு வெற்றி பெற்ற பீரோ வாங்கிக்க. அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான். பீரோவா தீட்டு போ. பீரோ மாட்டுக்கு அண்டா கிடையாது. போயிட்டு வா போயிட்டு வா. அடுத்த மாடு எரசை Dining table.
சிவகங்கை மாவட்டம் கட்டக்காமன் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. எரசை பார்த்த சாரதி வழங்கும் டைனிங் டேபிள் வாங்கிக்க. இந்த வாங்கிட்டு போறாப்ல வாங்கிட்டாப்ல டைனிங் டேபிள் வாங்கிட்டா இந்த வர பாரு கட்ட போட்ட சட்டை அவனை புடி.
விட்டுருப்பா, மாடு வெற்றி பெற்றிருப்பா.
அண்டா மாமா அண்டா அந்த மாட்டுக்கு அண்டா மட்டும் அண்டா மட்டும்.
மாடு பின்னாடி வருது.
ஆ ஆ போயிட்டு வாங்க. வாழ்த்துக்கள். அண்டா வாங்கிட்டு போறாங்க. ஏய்
தேனி மேக்கலார்பட்டி குருசாமி மாடு. தேனி மேக்கலார்பட்டி குருசாமி மகன் வெற்றி மாடு.
கிஃப்ட் பாக்ஸோட அண்டா குறா. அவசரத்தில் அவுத்துக்கிட்டு இருக்காங்க சார். அண்டா மட்டும் மாமா அந்த மாட்டுக்கு அண்டா மட்டும் அண்டா மட்டும் வாங்கிக்கப்பா.
ரெண்டு பேரு ரெண்டு பேரு ரெண்டு பேரு.
ஏய் அண்டா மட்டும் வாங்கிக்க.
தேனி மாவட்டம் மணிமாடியா.
ஆறு மேனேஜர் வந்திருக்காரா? சரி சரி.
மாட்டுக்கார வெளியே இருப்பாரு. ஏய் தம்பி தள்ளாத, ஏய் தள்ளாத, மாட்டுக்கார தள்ளாத.
இந்த ஜல்லிக்கட்டு விழாவிற்கு முப்பெரும் பரிசு வழங்கிய
நூத்தி ஐம்பத்தாறு வெளியே போப்பா. நூத்தி ஐம்பத்தாறு வெளியே போங்க.
இல்ல இல்ல
நூத்தி ஐம்பத்தாறு வெளியே போ.
அண்டா மட்டும்
ரெண்டு பேரு ஐம்பத்தாறு வெளியே போ. ரெண்டு பேரு விட்டுருப்பா.
மாட்டுக்காருக்கு அண்டா வாங்கிக்க.
ஏப்பா நூத்தி ஐம்பத்தாறு வெளியே அனுப்பு. நூத்தி ஐம்பத்தாறு வெளியே அனுப்புப்பா.
அண்டா அண்டா மட்டும் அவ்வளவுதான். மாடு பிடிபட்டது.
நூத்தி ஐம்பத்தாறு வெளியே அனுப்பு. ஏய் வெளியே தள்ளி விடுப்பா.
சைக்கிள் இந்த மாட்டை பிடிச்சா கதிரேசன் கிங் பயர் ஒரு சிவகாசி வழங்கும் சைக்கிள்.
அவ்வளவு கதை. மாடு வெற்றி பெற்றது.
இந்தாப்பா சைக்கிள். மாடு வெற்றி பெற்ற இல்ல ஒண்ணு குறா.
பூமலக்கோட்டை கண்ணன் மாடு. தேனி மாவட்டம் பூமலக்கோட்டை கண்ணன் மாடு.
அண்டா மட்டும். கிஃப்ட் பேக் இருக்கா?
தேனி மாவட்டம் பூமலக்கோட்டை கண்ணன் மாடு.
தங்க தமிழ் செல்வன் வழங்கும் மாவட்ட கழக செயலாளர் கிஃப்ட் பேக் ஒண்ணு அண்டா ஒண்ணு. அண்டா மட்டும் அண்டா மாடு
ஒரு நிக்கட்டு நிக்கட்டும். பொறுப்பா பொறுப்பா. நூத்தி முப்பத்தி ஒன்பது வெற்றி பெற்றார், விட்டுருப்பா. நூத்தி முப்பத்தி ஒன்பது விட்டுருப்பா, பரிசு வாங்கிக்கப்பா. நூத்தி முப்பத்தி ஒன்பது பரிசு வாங்கி கொடுங்கப்பா.
போறான்.
அனுப்புங்க அனுப்புங்க.
அடுத்த தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை வேளா மாடு. தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை வேளா மாடு. ஏப்பா ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ரெண்டு பேர் பிடிச்சா.